தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை பொதுவான ராசி பலன்கள், பொதுவான கோச்சார அமைப்புகள் கொண்டு உங்களது காதல் வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், வியாபாரம், அலுவலக பணிகள் என எல்லாமே இன்னைக்கு வித்தியாசமான சூழ்நிலை எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். இந்த வீடியோ துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை உள்ளடக்கியதுங்க. அப்போ மற்ற ராசிக்காரர்கள்லாம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. ஏன்னா இந்த வீடியோவுக்கு மேலே வந்து ஐ பட்டன் இருக்கு இல்லையா, அதில் வந்து நான் ஜெயசூர்யா ராசி பலன் அப்படின்ற ஒரு சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த சேனல்ல பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். அதனால உங்க ராசி பலன்களை நீங்க அந்த வீடியோல பார்த்துக்கலாங்க. அதுல பாத்தீங்கன்னா சாப்டர்னு ஒரு பகுதி கொடுத்துருக்கேன். அந்த சாப்டர் பகுதியில போயிட்டு நீங்க உங்க ராசி பலன்களை டைரக்டா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டா உங்க ராசி பலன்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்க. நமது துலாம் ராசி அன்பர்கள் கூட உங்களுடைய பர்சனலான சில தனிப்பட்ட உறவுகளுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காக நீங்க அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனல்ல வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஐ பட்டன் மட்டும் இல்லாமல் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் வந்து லிங்க் கொடுத்துருக்குறேங்க. இந்த வீடியோ எண்டு கார்ட்லேயே நான் வந்து அதோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிட்டு ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுக்கும் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் Thulam Today rasi palan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டும் கேட்டுக்கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கான சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செய்வதற்கு இன்றைய தினம் இரவு வந்து உகந்த ஒரு நேரமாக அமைந்துள்ளதுங்க. நீங்க காலையில போற மாதிரி இருந்தால் நாளை காலையில நீங்க கிரிவலம் செல்லலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை வந்து தனஸ்தானாதிபதி செவ்வாய் மற்றும் தனகாரகன் குரு ரெண்டு பேரும் பார்த்து கொண்டுள்ள நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த இரட்டிப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களது செல்வாக்கு அதிகரிக்கும், உங்களுடைய செல்வ நிலையும் உயரும். எனவே இரட்டிப்பு பலன்களாக இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கு பயணங்களில் சரியான திட்டமிடல் மேற்கொள்ளணுங்க. ஏன்னா சின்ன சின்ன அசதிகள் வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படலாம். நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய பண இருப்பு வந்து அதிகரிக்குங்க. கையில் வந்து ரொக்க பணம் வந்து கையில் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் அதன் மூலமாக செல்வ வளம் உயரக்கூடிய நல்ல யோகத்தை பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனால் நீங்கள் உங்களது உடன் பிறந்த சகோதர வழியில கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக சகோதர வழியில நீங்க உங்களது பயண திட்டமிடலை மேற்கொண்டு நீங்க பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உங்கள் சகோதர வழியில எதை செய்தாலும் கொஞ்சம் நீங்க நிதானித்து சிந்தித்து செயல்படுங்கள். ஏன்னா வேகத்தை விட விவேகம் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் நன்மைகளை உருவாக்கி தரும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக தன லாபம் அதிகரிக்குங்க. அதனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்களுக்கு உங்களது அலுவலக பணிகளில் முக்கியத்துவம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, அது உங்கள் உயர் அதிகாரிகள் கேட்டு உங்களை கருத்துப்படி செயல்படுவாங்க. அந்த மாதிரியான நல்ல கெத்தான உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இனிமையான நல்ல சம்பவங்கள் உங்க குடும்பத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது மனதுல சின்ன சின்ன மாற்றங்கள், உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சமுதாய மாற்றங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. கிடைக்கக்கூடிய மாற்றங்களை வந்து நீங்க யோசித்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. விவேகம் இன்றைய தினம் கண்டிப்பாக தேவை. உங்களுடைய ஆர்வம் காரணமாக நிறைய விஷயங்களை வந்து நீங்க அவசர அவசரமாக முடிவெடுக்க கூடாதுங்க. நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அன்பை வென்ற காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது காதலருடன் அட்லீஸ்ட் தொலைபேசியிலாவது பேசுவதற்கு முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க உங்க காதலரை மீட் பண்ணி பேசுறது மூலமாக அவரை வந்து நீங்க மிஸ் பண்ணாம இருக்க முடியும். மேலும் உங்க காதலரும் மீண்டும் வந்து உங்களை வந்து ஞாபகப்படுத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்பாக உருவாகும். ஸோ உங்க காதல் வாழ்க்கையில நீங்க விலகி இருக்கிறீங்க அப்படின்னா, உங்க காதலர்கிட்ட தள்ளி இருக்கிறீங்க அப்படின்னா அவர் அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது கான்டாக்ட் பண்ணுங்க. அதன் மூலமாக தான் காதல் வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. மாலை நேரத்துல உங்க வீட்டுக்கு சில விருந்தினர்கள் வந்து வீட்டுல ஒன்று கூடுவாங்க. அது கலகலப்பான நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தரும் நண்பர்களே. இருந்தாலும் வந்து நீங்க தேவையில்லாத பதற்றப்படக்கூடாதுங்க. ஏன்னா எப்போது போயுமே உங்களது பாதுகாப்பு, உங்க செக்யூரிட்டி பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதனால தேவையில்லாத உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அல்லது பதற்றம் உருவாகலாம். அதை நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் திட்டமிடல் மேற்கொண்டு அதை சரி செய்து கொள்ள வேண்டும். நீண்ட நாளமாக பண நெருக்கடியோடு இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில பண வரவுகளை கிடைக்கக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. நீங்க அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸ் மூலமாக, வெளிப்புற வேலைப்பாடுகள் மூலமாக நிறைய ஆதாயத்தை பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த உங்களது காதலை பற்றியும் உங்களது பாதுகாப்பு உணர்வை பற்றியும் அதிகமான கவலை கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அது குறித்த விஷயங்களை உங்களது எக்ஸ்பீரியன்ஸ் மிகுந்த நண்பர்களுடன் நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம், குடும்பத்தோடையும் டிஸ்கஸ் பண்ணலாங்க. நைட்டு வந்து வீட்டுக்கு நீங்க அலுவலகத்திலிருந்து வரும்போது வாகனங்களை கொஞ்சம் கவனமாக ஓட்ட வேண்டுங்க. அதன் மூலமாக நீங்கள் வந்து தேவையில்லாத சங்கடங்களை தவிர்க்க முடியும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா ஒரு நொடி பொழுதுல உங்களது வேதனை அனைத்தையும் தீர்த்து விடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களது அன்பான வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இல்லற வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்படாதீங்க. ஆக்கப்பூர்வமான திட்டங்களை உருவாக்குங்க. அந்த மாதிரி கவலைப்படக்கூடிய அந்த நேரத்துல நீங்க வந்து அதை சரி செய்வதற்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்களை வந்து உருவாக்குனீங்க அப்படின்னா உங்க பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து கொள்ள முடியும். உங்க வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மற்றும் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். திட்டமிடலை மேற்கொண்டு பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். இன்றைய தினம் சில பேர் வந்து வீட்டை மாற்றலாமா அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். உங்களை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் நீங்களே வந்து செல்ஃப் டியூனிங் பண்ணிக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது இன்னைக்கு நல்லது. உங்களது பொருளாதார நலனுக்காக நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி செய்யலாம் என்ற தினம் அது சிறப்பாக வெற்றிகளை பெற காத்திருக்குங்க. எனக்கு தெரிந்து இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் அது அதிர்ஷ்ட நிறமாக அமைய வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கும்போது கிரே கலர் யூஸ் பண்ணலாம். மேலும் நம்பர் ஃபைவ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் சகோதர வழியில கொஞ்சம் அலைச்சல் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால அண்ணன் அல்லது தம்பி போன்ற சகோதர வழியில நீங்க பயணங்களை அல்லது இதர காரியங்களை மேற்கொள்ளும் போது திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். எப்பொழுதுமே வந்து வேகம் அப்படின்றது அவசியம்தான். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு வேகத்தை விட விவேகம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ வேகத்தை விட விவேகத்தை கொஞ்சம் நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. சமுதாய நிகழ்வுகள் மூலமாக உங்க மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்திலும் சரி அல்லது உங்களது சமுதாயத்திலும் சரி நீங்கள் உங்க பேச்சுக்குண்டான மதிப்பை வந்து கண்டிப்பாக பெற முடியும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி உண்டாகுங்க. மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு வியாபாரத்துல சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கணும், அதை செயல்படுத்தணும் ஒரு ஆர்வம் இயல்பாக உங்ககிட்ட இருக்கும். வெளியூர் சார்ந்த பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைத்தாலும் உடல் அசதிகள் கொஞ்சம் கிடைக்கலாங்க. அதனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா rasi palan channel இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லிங்க் வந்து நான் எண்டு கார்டில் கொடுத்துருக்கேங்க. கொஞ்சம் நேரத்தில் அது வந்துடும். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் நான் லிங்க் கொடுத்துருக்கேங்க. ஜெயசூர்யா rasi palan சேனலோட லிங்க், அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். மேலும் நமது ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு தரும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நமக்கு அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Saturday.